கர்த்தரால் வாக்குதத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சுதந்திரித்துக் கொள்கிறதற்கு முன்பதாக அவர்கள் யோர்தான் நதியை கடக்க வேண்டியதாக இருந்தது அது அவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது அவர்களுடைய வாழ்க்கையின் பிரயாணத்தில் ஒரு பெரிய சவாலாக அது இருந்தது என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து நிற்கிறதான வேலையில கர்த்தருடைய ஜனங்களை நோக்கி கர்த்தருடைய தாசனாகிய யோசுவா சொல்லுகிறார் பாருங்க உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லுகிறார் ஆமிய அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளே யோசுவா ஜனங்களை என்ன சொல்லி திடப்படுத்துகிறார் கர்த்தருடைய திரு சமூகத்தில் அற்புதங்களை பெற்றுக் கொள்கிறதற்கான ஆயத்தங்களை குறித்து யோசுவா ஜனங்களுக்கு சொல்லுகிறார் அந்த ஆயத்தம் என்னங்க அதுதான் பரிசுத்தம் என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை பல நேரங்கள்ல ஆண்டவர் நம்மை ஆசீர் விரும்புகிறார் கர்த்தர் நம்மை அவர் ஆவலாக இருக்கிறார் காத்திருக்கிறார் ஆனால் அதை நாம் தவறி காரணம் என்ன என்று சொல்லி பார்த்தோம் ஆனால் நமக்குள் பரிசுத்தம் இல்லாமல் போகிறதுதான் காரணம் ஆயத்தம் இல்லாமல் போகிறதுதான் காரணம் என் அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை ஆண்டவர் இசுவேலின் தெய்வனாகிய கர்த்தர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது அப்படியானால் என்ன செய்கிறாருங்க நாம் தான் ஆண்டவருக்கு முக்கியம் நமக்காக அவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை அவருடைய முக்கியத்துவமே நம்மதான் ஆனால் அப்பேற்பட்ட தேவனிடத்தில் இருந்து அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒரு கண்டிஷனை யோசுவா சொல்லுகிறார் இந்த இடத்துல என்னங்க அது பரிசுத்தம் ஆயத்தம் நாம அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை இந்த நாளில இந்த கால வேளையில இந்த கத்துடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தெய்வனுடைய பிள்ளைகளை நீங்கள் என்ன அற்புதத்திற்காக காத்திருக்கிறீங்க அதிசயத்திற்காக காத்திருக்கிறீங்க இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது உங்களுக்கு ஆக அற்புதம் செய்கிறவர் அவர் சர்வ வல்லவர் அவர் ஆயத்தமாக இருக்கிறார் உங்களுக்காக அற்புதத்தை செய்யும்படியாக அவர் ஆவலோடு இருக்கிறார் ஆனால் அந்த அற்புதத்தை முடியாக நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீர்களா கத்தருடைய சமூகத்தில் பரிசத்தோடு நீங்கள் ஆயத்தமா இருப்பீர்களே ஆனால் நிச்சயம் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க உங்களுக்கு முன்புதாக நிற்கிற யோர்தான் நதி உங்களுக்கு முன்புதாக நிற்கிற யோர்தான் நதி ஒன்றுமில்லாமல் போகும் வழிய உங்களுக்கு விடும் கர்த்தருடைய அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள அது வழியை உண்டாக்கும் என்பதை மறந்து விடாதீங்க அன்பு தெய்வனுடைய பிள்ளைகளை கத்த கட்டாயம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் கண்களை மூடி என்ன ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரை உங்களுடைய சமூகத்தில் இன்னமோ நான் பரிசுத்தோடு ஆயத்தமாக உடைய திருப்பாதத்தில் நின்று உடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்ள என்ன ஆயத்தப்படுத்தும் இன்னமோ நான் ஆயத்தப்படுத்த எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று கண்களை மூடி ஜபிப்போமா அன்பின் ஆண்டவரே இந்த கால வேளையில் உடைய திருப்பாதத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம் உங்களை நீங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று சொன்னாரே என் தகுப்பனே அற்புதங்களை பெற்று எங்களை ஆயத்தப்படுத்தும் நாங்கள் இன்னமும் ஆயத்தப்படும்படியாக எங்களுக்கு உதவி செய்யும் இன்னமோ பரிசுத்தோடும் திரு சமூகத்தில் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் அந்த ஒரு கால வேளையில் யாரெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜபத்தில் இணைந்து ஜபித்துக் கொண்டிருக்கிறார்களோ இவர்களை ஆசீர்வதையும் இவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும் இவர்கள் அற்புதங்களை பெற்றுக் உங்களுடைய அதிசயங்களையும் ஆசீர்வதங்களை பெற்றுக் என்னென்ன காரியங்கள் சவாலாக யோர்தான் நதியை போல் இவர்களுக்கு முன்பதாக தடையாக இருக்கிறதோ இப்பொழுதே அவைகளை அகற்றி போடுமாண்டவர்கள் ஒரு அற்புதத்தை இவர்களுக்கு செய்யும் ஒரு அதிசயத்தை இவர்களுக்கு செய்யும் இப்பொழுதே கத்திர இவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதையும் அற்புதங்களை செய்து உமக்காக சாட்சியாக நிறுத்தும் கர்த்தரப்படி செய்கிறதற்காக தோற்றிடும் மகிமை கணம் துதியும் மக்கேசு நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜபங்களும் நல்ல பிதாவே ஆமே ஆமே